ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காத பட்சத்தில், அவங்க ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறாத பட்சத்தில் ஏதாவது ஒரு கவலைகள் வந்து மனசில் வந்து இருந்துக்கிட்டு அந்த மனசு வந்து ரொம்ப வலிக்கும். அந்த வலியிலிருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டத்துக்குள்ளே இருப்பாங்க. இப்போ அந்த அதற்கான ஒரு வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்க்கையை பற்றி யாருமே நமக்கு சொல்லி கொடுத்தாலும் அவ்வளோவா நமக்கு புரிகிறதே இல்லைங்க. நம்ம வாழ்க்கை சொல்லி கொடுக்கும்போது தான் தெளிவாக புரியும். ஒரு பெரியவங்க இருக்காங்க, இந்த வழியில் போனால் உனக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது நமக்கு புரியறதில்லை. நம்ம அதில் போய் நம்ம கஷ்டப்படும் போது தான் நமக்கு வந்து அந்த அனுபவங்கள் நிறைய பாடத்தை நமக்கு கற்று தருது. அதுக்கு பிறகு தான் நமக்கு அது தெரிய வருது. அதே போல் அமைதி இல்லாத இடத்துல இன்பம் இருக்கவே முடியாது. தான் மடிஞ்சு போனாலும் இறந்து போனாலும் தான் செய்த கேடு மட்டும் ஒரு நாளுமே மறையிறது இல்லைங்க. ஒழுக்கம் நமக்கு நல்ல பாதையை வந்து காட்சி தருது. ஆனால் ஒரே ஒரு பொய் தான் நம்ம சொல்லியிருப்போம், அது ஈட்டியை விட ஆழமான காயத்தை சில பேர் வாழ்க்கையில் உண்டாக்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எதில் வேண்டுனாலும் நம்ம என்ன பண்ணலாம், தேடல் இருக்கலாம். ஆனால் நம்ம மன அமைதியில் மட்டும் தேடல் இருக்கவே கூடாது. ஏன்னு பார்க்குறீங்களா? அந்த மன அமைதி நான் எடு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளிலையும் செய்யக்கூடிய செயல்களிலும் தான் இருக்கிறது. அப்போ முடிவையும் செயலையும் சரியாக செய்தால் மன அமைதி நம்ம தேடி வரும். நம்ம தவறான ஒரு முடிவை எடுத்தாலோ தவறான ஒரு செயலை செய்தாலோ நம்ம மன அமைதி கெட்டு போயிடும். அதே போல தான் எல்லாம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் நடக்கலையே, எதுவுமே நம்மளுக்கு கஷ்டகாலமாக தானே இருக்குது, எல்லாமே நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம சில டைம் என்ன பண்ணுவோம், கவலைப்படுவோம். அது எதுக்காகனா தள்ளி போச்சுன்னா சில தரமான செயல்களுக்கும் சி வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கணும், ஒரு தரமானது நம்ம வாழ்க்கையில் நடக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தாமதமாக ஆயிட்டே இருக்குது. அதே போல தான் சிதறும் என்பதற்காக தேங்காயை உடைக்காமல் அப்படியே வச்சுட்டு இருந்தோன்னா அந்த தேங்காய் என்ன ஆகும்னா அழுகி போயிடும். அதே போல தான் உறவுகள் வந்து சிதறி போயிடும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை நம்ம பேசாமல் இருந்தால் கடைசியில் மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு நம்ம அழுதுட்டு தான் இருக்கணும். அதே போல தான் மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதே அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டே இருப்போம். அப்படி பயப்படாதீங்க. நீங்கள் வந்து ஒன்றை இழந்தா அதை விட சிறந்தது வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதே போல தான் வெற்றிக்கு வந்து எல்லை உண்டு, ஆனால் முயற்சிக்கு எல்லை என்பதே கிடையாது. ஒரு செயலில் நம்ம வெற்றி அடையணும்னா தொடர்ந்து என்ன பண்ணணும்னா முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும்போது வெற்றி வந்து தானே தன்னை தேடி வரும். அதே போல தான் இங்கே ஒவ்வொருத்தங்க பிறக்க முன்னாடி, அதாவது பிறக்கும்போது எதுவுமே நமக்கு தெரியறதில்ல. பிறந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பேர், அஞ்சு நிமிஷமோ இல்லைன்னா கொஞ்ச நாளையிலையோ நம்ம பேரை நம்ம தாய் தகப்பன் சொல்லுவாங்க, இதுதான் உங்கள் பேர் அப்படின்னு சொல்லி நமக்கு பேர் வைப்பாங்க. அதே போல் நம்ம நாடு நிர்ணயிக்கப்படுது, நம்ம மதம், நம்ம ஜாதி எல்லாமே தீர்மானிச்சிருவாங்க. அதன் பிறகு தான் நம்ம காலம் முழுக்க அதுக்காக அதை நியாயப்படுத்த எப்போவுமே நம்ம போராடிட்டு இருக்கணும். இப்போது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன பேர் வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுமா? தெரியாதில்ல. நம்ம இந்த நாட்டில் தான் பிறப்போம் அப்படின்னு தெரியுமா? தெரியாதில்ல. நம்ம பெற்றோர் யார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நம்ம வளர்ந்த பிறகு எல்லாம் அவங்களே அடுத்தவங்க நமக்கு எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனால் வளர்ந்து வரும்போது அதை காப்பாற்ற நம்ம ஒவ்வொரு நாளும் ஓட வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அமைதிங்கிறது ஒரு சிறந்த ஆற்றல்னே சொல்லுவேன். எந்த ஒரு விஷயத்தையும் பொருள் ப பெருசுப்படுத்தாமல் அதை தனிப்பட்ட முறையில் அந்த மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு அதை பற்றி யோசித்து யோசித்து கவலைப்படாமல் அதை அப்படியே மறந்துடணும். அப்படி மறந்துட்டோன்னா மனநிலைமை வந்து தெளிவாக இருக்கும், வாழ்க்கையும் ரொம்ப அமைதியாக இருக்கும். சிலவங்க பார்த்திங்கன்னா சின்ன விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணிடுவாங்க, பெருசுப்படுத்திடுவாங்க. அப்படி பெருசுப்படுத்தி அதை மனசுக்குள்ளேயே வச்சு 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 நினச்சி நினச்சி கண்ணீர் வடிச்சிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மனசில் வந்து அமைதி வரவே செய்யாது, மனசு வந்து தெளிவும் படாது, குழம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆச்சு, என் வாழ்க்கை ஏன் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்னது நடந்தாலும் அமைதியாயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறக்க ட்ரை பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது தான் அந்த மனசில் இருக்கிற அந்த கவலைகள் வேதனைகள் எல்லாமே நீங்கி போகும். அதே போல தான்.
இறைவனுடைய படைப்பில் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு வெற்று காகிதம்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் தான் இந்த உலகத்துக்கு நம்ம வாரோம். அதை நல்லதோ தீயதோ நம்ம அதில் எழுதுறது மாதிரி தான் நமக்கு எதிர்காலம் நடக்குது. நம்ம ஒருத்தங்க வாழ்க்கையில் நல்லது செய்தோன்னு வைங்களேன், அது வந்து நம்ம வாழ்க்கை நல்லதாகவே அமையுது. நம்ம அடுத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நம்ம தீமை செய்தோன்னா நம்ம வாழ்க்கை தீமையானதாகவே தான் நடக்குது. அதான் சொல்லியிருக்கு, திணை விதைப்பவன் திணை அறுப்பான், வினை விதைப்பவன் வினை அறுப்பான்னு சொல்லி. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவோம், அப்படி தானே? ஆனால் நம்ம வாழ்க்கை வந்து கோபப்பட்டுட்டே இருக்கோன்னு வைங்களேன், சந்தோஷம் வேணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நம்ம கோபப்பட்டுட்டேமே பட்டுட்டே இருந்தால் சந்தோஷத்தை அடையவே முடியாது. ஆனால் அமைதியாக இருந்து பாருங்க, ஆயிரம் கஷ்டங்களையும் ஈஸியாக கடந்துடலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது, ஒரு துன்பம் வருதுன்னா நீங்கள் அதை நினச்சி கலங்காமல் அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி உங்களை பிடிச்சிருக்கவங்களுக்கு நாளைக்கு உங்களை பிடிக்காம போகலாம். இன்றைக்கி உங்களுக்கு பிடிக்காம இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு உங்களை பிடிக்கலாம். இதுதான் வாழ்க்கை முறை, மாறி மாறி தான் போயிட்டுருக்கு. நீங்களே உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்க. உங்கள் ஒரு காலத்தில் உங்கள்கிட்ட அன்பா உறவா உயிராக இருந்தவங்க இன்னைக்கு அதே மாதிரி உங்ககிட்ட நடக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமற்றதுங்க. அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டத்திலே நீங்கள் இருந்துருவேன், துன்பத்திலே நான் இருந்துருவேன், என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த கஷ்டமும் நிரந்தரம் கிடையாதுங்க. இந்த கஷ்டத்தை தாண்டி நீங்கள் செல்லும்போது அங்கே உங்களுக்கு சந்தோஷம்தான் இருக்குது. ஒன்று வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் நிறைய நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த செயலோ சிந்தனைகளோ காரியங்களோ ஒரு தரமானதாக நல்லதாக கிடைக்கிறதுக்கு தான் இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. அது உண்மையாகவே இருக்கும். அதே போல தான் எல்லாமே கடந்து போகும் அப்படின்னு ஒரு புரிதல் வரணும். ஒரு கஷ்டம் வந்தாலும் அது கடந்து போகும், ஒரு துன்பம் வந்தாலும் அது கடந்து போகும் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் உங்களுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு அந்த மனசு காயப்படும் போது ரொம்ப வலியில் தாங்கிறதுக்கு அந்த கெப்பாசிட்டி வரும். இது கடந்து போயிடும், இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வந்து தாண்டி செல்ல பழகிக்கணும். தாண்டி செல்ல பழகிக்கணும். எல்லாமே எல்லாரும் படிச்சுட்டு வர்றதில்லை. கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் இருக்குது. அதை தாண்டி செல்லும்போது கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது. அதனால துவண்டு போவாதீங்க. அதே போல் யாரையுமே ரொம்ப நல்லா நம்பாதீங்க. அவங்க இல்லைன்னா அந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில அந்த அன்புக்கு அடிமையாகாதுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வாழ்க்கையில் இல்லாமல் இருங்க. ரொம்ப எதிர்பார்க்கும் போது அந்த எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் நடக்காமல் போகும்போது தான் உங்கள் மனசு வலிக்குது, கவலை வருது, வேதனை வருது. அதனால எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, எல்லாமே கடந்து போகும். இந்த புரிதல் உங்களுக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், வலி எல்லாமே கடந்து போகும். காலம் அதுக்கு சிறந்த மருந்தாக செயல்படும். அடுத்தவங்க வாழ்க்கையில் என்றைக்கும் தீமை மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தை நம்ம வச்சுட்டு நம்ம வாழ்க்கை நடத்தும் போது கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நன்மையானதாகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Bye, see you.